அதாவது நிகழ்ச்சி வேற, இன்ப துன்ப அனுபவங்கிறது வேறு. இன்ப துன்ப அனுபவங்கிறதெல்லாம் உங்களுடைய சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரக்சர். சைக்கலாஜிக்கலாக தான் வந்து இன்ப துன்ப அனுபவங்களே ஏற்படுது. ஃபிசிக்கலாக உள்ளதுக்கும் இன்ப துன்ப அனுபவத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் நம்ம சம்மந்தப்படுத்திக்கிடுறோம். இப்போ உதாரணமாக அதான் நான் நேற்று கூட அந்த உதாரணத்தை சொல்லிகிட்டு இருந்தேன். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு தெருவில் போகும்போது ஒரு நாய், ஒரு சுகம் இல்லாமல் தான் ஒரு நாய் ஒன்று போயிட்டு இருந்தது. அப்போ அதை பார்த்தாச்சுன்னு சொல்லி சொன்னால் அது ரொம்ப ஒரு பரிதாபமான ஒரு கண்டிஷனில் போயிட்டு இருந்தது. அப்போ நமக்கு பார்த்தான்னு சொன்னால் அந்த நாய் மேலே ஒரு பரிதாபம் ஏற்படுது. ஆனால் அந்த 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 நோயை அனுபவிக்கிறது எதுன்னு சொன்னால் அந்த நாய் தான் அனுபவிக்குது. ஆனால் நம்ம பரிதாபப்படுறோம். அந்த நோயை அனுபவிக்கிற நாய்க்கு அந்த பரிதாப உணர்வு இருக்கான்னு சொன்னால் அதுக்கு அந்த உணர்வு கிடையாது. அது வந்து அது பார்க்கல இயல்பாக போயிட்டுருக்கு. இந்த நமக்கு அது பரிதாபமாக இருக்குது. அப்போ அதுக்குன்னு சொன்னால் அந்த அதனோட இப்போ அது வந்து அந்த நோய் வந்து அந்த நாயே வந்து ஒரு மனிதனாக இருந்துன்னு வச்சுக்கிட்டுங்களேன், அது என்ன நினைக்கும், நாம் வந்து இப்படி நோயில் மாட்டிக்கிட்டோமே, ஒவ்வொருத்தரும் நோய் இல்லாமல் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, நாம் நோய் இல்லாத நேரத்தில் எவ்வளோ ஆரோக்கியமாக ஓடிக்கிட்டு இருந்தோம், இப்போ ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கமேங்கும்போது நம்ம எது அங்கே காரணமாக இருக்குன்னு சொன்னால் சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரக்சர் தான் காரணமாக இருக்குது. சைக்கலாஜிக்கலாக ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்து இன்னும் ஒரு ஆரோக்கியமாக இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி நோயாக இருக்கிறது கஷ்டமாக இருக்குங்கிறதெல்லாம் அதெல்லாம் தான். இப்போ அதை இருந்துச்சுன்னா நாய்க்கு கல்லை தூக்கி அடித்தா வலிக்கு தான் செய்யும், கல்லை தூக்கி அடித்தான்னா ஓடும் அது. இப்போ அந்த அளவுக்கெல்லாம் அதுக்கு இருக்குது. பட் இருந்தாலும் கூட இந்த இருக்கிறத பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை அதுக்கு கிடையாது.
கம்பேரிட்டிவ்னு சொல்லுவாங்க.
கம்பேர் பண்ணியோ இது பண்ணியோ ஒப்பிட்டு பார்த்தோ இது இப்படி இருந்தால் பெட்டராக இருக்கும், இப்படி இருந்தால் நல்லா இல்லைன்னு சொல்லி அந்த எவாலுவேஷனே அங்கே கிடையாது. இப்போ நமக்கு தான் என்ன சொன்னால் எவாலுவேட் பண்ணுற தன்மை நமக்கு இருக்குது. ஒன்று இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லி எவாலுவேட் பண்ணுறதுனால தான் அந்த இன்ப துன்ப நுகர்ச்சி அங்கே ஃபார்ம் ஆகுது. அப்போ இன்ப துன்ப நுகர்ச்சி அதுக்கு இல்லாமல் இருக்குது. ஃபிசிக்கலாக இருக்குது. ஃபிசிக்கலாக இன்ப துன்ப நோய் இருந்தால் வலி இருக்க தான் செய்யும், வேதனை இருக்க தான் செய்யும். மனோரீதியான வேதனை வலிகள்லாம் கிடையாது. நமக்கு இப்படி வந்துட்டுதே, இப்படி வராமல் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி மனோரீதியான வலி கிடையாது. உடல் ரீதியான வலி இதுகள் பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும். அப்போ நம்ம வந்து எந்த நிகழ்வு நிகழ்ந்தாலும் அதில் மனோரீதியாக நம்ம ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணாமல் இருந்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு இன்ப துன்ப நுகர்ச்சிங்கிறது அங்கே இல்லாமல் போயிடும். அப்போ அதில் தான் வந்து நம்ம வந்து மனோரீதியான சுதந்திரம் அடைஞ்சிட்டோம்னு சொன்னால் இந்த மாதிரி அந்த மாதிரி தான் எந்த பிரச்சனை வந்தாலும் அது வந்து ஒரு ஃபிசிக்கல் எக்ஸ்டர்னலாக உள்ள பிரச்சனை தான். அதை நம்ம செய்ய வேண்டியதை செய்யலாம், முடியாததை விட்டுடலாங்கிற மாதிரி அது நம்ம ஈஸியாக அது ஒரு ஒரு பாதிப்புக்குள்ளான ஒரு மேட்டராக இருக்காது. ஆனால் மனோரீதியாக நம்ம இதுன்னு சொல்லி சொன்னால் இன்ப துன்ப நுகர்ச்சிகள் அங்கே பிரச்சனைக்கு வந்துடுது. இதுனா இன்பம், இதுனா துன்பம்னு சொல்லி அதுதான் நமக்கு போராட்டமும் நம்ம வலி வேதனைகள்லாம் அதுதான் கொண்டு வரும். அப்போ உண்மையான பிரச்சனையை வந்து பிரச்சனையை கொண்டு வரல. ஏன்னா அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த வலி வேதனைகள் அந்த நாய்க்கு ஏற்பட்டிருக்கணும் பார்த்தீங்களா. மனோரீதியான ஒரு கலக்கம், நமக்கு நோய் வந்துட்டுதாங்கிற ஒரு கலக்கம், அதுக்கு அந்த ஒரு பிரச்சனைலாம் அதுக்கு கிடையாது. சைக்கலாஜிக்கலாக நம்ம அந்த ஒரு எண்ணத்தோடு இருக்கும் பொழுது தான் அந்த பிரச்சனையே நமக்கு ஒரு ஒரு முக்கியத்துவம் ஆயிடுது. ஒரு இன்பத்தையும் துன்பத்தையும் மனோரீதியான இன்ப துன்பத்தை ஏற்படுத்தும்.